வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப் கொண்டு வந்திருக்கேன். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ரேஷன் கார்டு ரேஷன் கடைக்கு வந்து புதுசாக ஒரு ஆப் விட்ருக்காங்க. அந்த ஆப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய உரிமை என்ன, எவ்வளோ அரிசி பருப்பு உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறது, மற்றும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடை திறந்திருக்கா, கடை என்றைக்கு லீவு அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு இருக்கும். அது போக அந்த கடையில் என்ன ஸ்டோரேஜ், என்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆப் வந்து டிஎன்இ பிடிஎஸ் அப்படின்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இப்படி டவுன்லோட் பண்ணோன்னே இப்படி மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பரில், அதாவது நீங்கள் வந்து கடையில் ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மொபைல் நம்பரை கொடுத்துட்டு பதிவு செஞ்சுருங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஓடிபி ஜென்ரேட் ஆகும். ஓடிபி நீங்கள் கண்டிப்பாக ஓடிபி நம்பர் கொடுக்கணும். கடையினோட சரக்கு அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கடை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதான் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கடை திறந்துருக்கு அப்படின்னு க்ரீன் கலரில் காட்டும், என்னைக்கு லீவ் அப்படின்றதும் காட்டும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன உரிமம், உங்களுக்கு என்ன தகவல், மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க, மெம்பர் ரெண்டு மெம்பருக்கு இவ்வளோ கிலோ அரிசி பருப்பு ஃபார்ம் ஆயில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்து ஃப்ரண்ட் பேஜு. உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஆதார் நம்பர் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், கம்ப்ளைண்ட் கூட புக்கிங் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு நல்ல ஆப்பு. ஓகே, எல்லோரும் வாங்கி.